கருட புராணத்தில் மரண ரகசியம். கருட புராணம் 18 மகா புராணங்களில் ஒன்றாகும். இது இறப்பிற்குப் பிறகு ஆத்மாவின் பயணம், கர்மா, மறுபிறவி ஆகியவற்றைப் பற்றிப் பேசுகிறது. கருட புராணத்தின் படி மரணத்திற்குப் பிறகு என்ன நடக்கும்? 1. ஆத்மாவின் பயணம். உயிர் பிரிந்தவுடன் 13 நாட்கள் ஆத்மா உடலின் அருகில் சுற்றி வருகின்றது. பிறகு 12 மாதங்கள் பிரேத யாத்திரை, பிரேதா யாத்ரா எனும் பயணத்தில் செல்கிறது. 2. யமலோகம் மற்றும் தீர்ப்பு. யமதூதர்கள் ஆத்மாவை யமலோகத்திற்கு அழைத்துச் செல்கின்றனர். சித்ரகுப்தர் அந்த ஆத்மாவின் கர்மாவை கணக்கிடுவார். 3. வீழ்ச்சி அல்லது உயர்வு. நல்ல கர்மா உள்ளவர்கள் சுவர்க்கம் அல்லது மோட்சம் பெறுவர். தீய கர்மா உள்ளவர்கள் நரகத்தில் தண்டனை அனுபவிக்க வேண்டும். 4. 16 வகையான நரகங்கள். கருட புராணம் பல்வேறு நரகங்களை விவரிக்கிறது. தமிஸ்ரா இருள், திருடர்களுக்கு. ரௌரவம் பாம்புகளால் நிறைந்தது, பிறரை வதைத்தவர்களுக்கு. கும்பீபாகம் கொதிக்கும் எண்ணெய், மிருகங்களைக் கொன்றவர்களுக்கு. 5. மறுபிறவி மற்றும் விடுதல். தண்டனையை அனுபவித்த பிறகு ஆத்மா தனது கர்மா அடிப்படையில் மறுபிறவி எடுக்க வேண்டும். மோட்சம், விடுதலை நல்ல செயல்கள், பக்தி, ஞானம் மூலம் கிடைக்கும். 6. அந்திய கிரியையின் முக்கியத்துவம். இறந்தவரின் ஆன்மா அமைதியாக செல்ல சம்சார செயல்கள், ஐந்தாஷ்டி மிக முக்கியம். பிண்டதானம் மற்றும் ராத்தம் வழிபாடுகள் ஆத்மாவை பிரேத நிலையிலிருந்து விடுவிக்கும்.